வண்டி இப்போ சூப்பர் கண்டிஷனு, இனி எந்த ப்ராப்ளம் வராது.
இந்தாங்க, இருக்கிற பண கஷ்டத்துல நானே இந்த வண்டியை வித்துட்டு எவகிட்டையாவது லிஃப்ட் கேட்டு போலான்னு இருக்கேன்.
இதே டைலாக் தான் போன மாதம் ஒருத்தன் அடித்தான். இன்னைக்கு காரில் போயிட்டுருக்கான். ஒரு இன்ஃபர்மேஷனுக்கு ஐம்பதாயிரம் வாங்குறானா.
யாரு? என்ன இன்ஃபர்மேஷன்?
யாருன்னு கேட்காத, என்ன விஷயம்னு கேளு. ஒவ்வொரு மாதமும் இருபத்தி மூணாம் தேதி கருவேலங்காட்டுக்கு ஒருத்தன் வருவானா. அவன் கேட்குற இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்தா போதுமா, உடனே ஐம்பதாயிரம் ரூபா தரானா.
என்னங்க சொல்றீங்க? ஒருவேளை தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவனா இருக்க போறான்.
ஒரு வேளைன்னா ஒரு வேளை அதே தான். அவனுக்கு தான் இன்னைக்கு சொகுசாக வாழ்கிறானுங்க. அழகான பொண்ணுங்க, அளவில்லா சரக்குன்னு ஜாலியாக இருக்கானுங்க. நம்ம ஊரில் சேரணும் அனுபவிச்சுட்டு போட்டுமே. துப்பாக்கியா தூக்க போகிறானுங்க, துப்பு தானே கொடுக்க போகிறானுங்க. சரி சரி, அவனுங்களை பற்றி நமக்கு என்ன பேச்சு, நீ கிளம்பு. ஏய், வண்டி தான் ரெடி ஆயிடுச்சுல, அப்புறம் ஏன் தள்ளிட்டு போற? நான் சொன்னேன்ல, இவன் தான்.
ம் ம் நான் பார்த்துக்கிறேன். என்ன ஜாயின் பண்ணிக்கிறியா? ரொம்ப யோசிக்காத, உன்னை பற்றி எல்லா டீட்டெயில் எனக்கு தெரியும். உட்காரு. நான் தான் உன்னோட அக்கௌண்ட்டில் பணமும் என்னோட ப்ரைவேட் நம்பர் அனுப்பியிருக்கேன். இந்த நம்பர்லேருந்து கால் வந்தால் நீ மட்டும்தான் அட்டன் பண்ணணும், புரியுதா? நாளைக்கு ஒரு மருந்து கொடுப்பேன். அதை உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஆடு மாடு நாய் இதெல்லாம் சாப்பிட்ற உணவில் நீ கலக்கணும். அப்படி செஞ்சிட்டீன்னா நாளைக்கே உன்னோட அக்கௌண்ட்டில் ஐம்பதாயிரம் ரூபா கிரெடிட் ஆகிடும்.
ஏதோ இன்ஃபர்மேஷன் ஷேரிங் தானே சொன்னாங்க.
கேள்வி கேட்காத, சொன்னதை செய். நீ கிளம்பலாம்.
அண்ணே, இதுல என்ன தப்பு இருக்கு? என்னதான் நேர்மையா கஷ்டப்பட்டு உழைச்சாலும் கையில நாலு காசு கூட நிக்க மாட்டேங்குது. தப்பு பண்றவனை பாரு, ஜாலியா தானே சுத்துறான். அப்படியே மாட்டிக்கிட்டாலும் கொஞ்ச நாள்ல வெளியே வந்துடுறான். இங்க கடவுளெல்லாம் இல்ல, காசு தான் இருக்கு. நீ கூட தான் மிலிட்டரியில சேரணும்னு ஆசைப்பட்ட, என்னாச்சு? ஆக்சிடென்ட்ல ரெண்டு கையும் போச்சு. நல்லவன் தானே நீ? நல்லவனை தான் கடவுள் சோதிப்பார்னா நான் கெட்டவனாவே இருந்துட்டு போறேன். நம்ம நல்லா இந்த சோதனையெல்லாம் தாங்க முடியாதடா சாமி.
அப்படி என்ன சோதனை நீ அனுபவிச்சிட்ட? பணம் இல்லை, அதான் சோதனை நீ நினைச்சிட்டு இருக்கல. உள்ள என் பெட்டி இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வா.
அந்த பொட்டியை டச் பண்ணவே விட மாட்டேன். இன்னைக்கு என்ன எடுத்துட்டு வர சொல்ற? என்னண்ணே சொத்து பத்திரம் ஏதாவது ஒளிச்சு வச்சிருக்கே என்ன?
யாருண்ணே இவரு?
என்னுடைய ரோல் மாடல்.
என்ன ரோல் மாடல்? சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தியாகியே என்ன?
சுதந்திரம் வாங்கி கொடுத்தவங்கள தான் நம்ம கொண்டாடுறோம். ஆனால் அது இப்போ வரைக்கும் காப்பாற்றிட்டு இருக்கிறவங்கள நம்ம கண்டுக்கிறதே இல்லையே. எப்போவாச்சும் யாராச்சும் மாட்டிக்கிட்டாதான் அதை பற்றி யோசிக்கவே செய்கிறோம். Nineteen seventy five the black tiger of India Ravinder Kaushik கேள்விப்பட்டிருக்கிறியா? நடிகன் நாடு நடிகன், அப்படி ஒரு நடிகன். இந்தியன் ரா ஏஜென்சி அவர் நடிப்பை பார்த்து வியந்து ரியல் லைஃப்ல நடிக்க கூப்பிட்டுச்சுன்னா பார்த்துக்க. எங்க தெரியுமா? பாகிஸ்தான்ல. இங்க அவருடைய இந்தியன் ரெக்கார்ட்ஸை டோட்டலா அழிச்சிட்டு ரவீந்தர் கௌசிக்க நபி அகமது சக்கீரா முழு பாகிஸ்தானியாவே மாத்தி ஒரு அண்டர் கவர் இந்தியன் ஏஜென்டா அனுப்பி வச்சுச்சு. அவரு அங்க போய் எல்எல்பி படிச்சு ஆர்மியில ஜாயின் பண்ணி சீக்கிரமாவே மேஜர் ஆயிட்டாரு. அங்க இருந்துகிட்டே இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் போட்ட எல்லா சதித்திட்டத்தையும் முன்கூட்டியே சொல்லி இந்தியாவை பல தடவை காப்பாத்திருக்காருன்னா பாத்துக்க. இந்த ஐடியா நல்லா இருக்கேன்னு யோசிச்ச இந்தியா அதே மாதிரி இன்னொருத்தரை ஏற்பாடு பண்ணி அனுப்பிச்சு. ஆனா பாகிஸ்தான் அவர் ஈஸியா கண்டுபிடிச்சிருச்சு. அடிச்ச அடியில அவர் நம்ம பிளாக் டைகரை பத்தி உளறிட்டாரு. பிளாக் டைகரை பதினாறு வருஷம் பல வகையில துன்புறுத்தி பார்த்தும் இந்தியாவை பத்தி ஒரு விஷயம் கூட கிடைக்கலையே. இதுல வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்தியாவும் அவரை காப்பாத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இது தெரிஞ்சும் அவர் இந்தியாவை பத்தி எந்த இன்ஃபர்மேஷன் சொல்லல. கடைசியா வியாதி வந்து செத்து போயிட்டதா ஒரு ஃபைலையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ராணுவ மரியாதையோட அடக்கம் பண்ண வேண்டிய ஒரு வீரனை சாதாரணமா அங்கேயே ஜெயிலுக்கு பின்னாடி புதைச்சிட்டாங்க. இதுதான் வீரம், இதுதான் தியாகம். இதை விடவா உனக்கு சோதனை வந்துருச்சு? என்ன கேட்ட? இந்த பொட்டிக்குள்ள சொத்து பத்திரம் இருக்கான்னா நம்பிக்கை இருக்குடா. இன்னும் சாகலன்னு நம்பிக்கை இருக்கு. இன்னும் என்னால ஏதாச்சும் இந்த நாட்டுக்காக பண்ண முடியும்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனா நீ உனக்கு எல்லாம் நல்லா இருந்தும் நம்ம நாட்டுக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கிறியே. என்னால இந்தியன் ஆர்மியில ஜாயின் பண்ண முடியலனாலும் எனக்கு கையில்லைன்னு எப்போதும் வருத்தப்பட்டதில்லடா. ஆனா இன்னைக்கு வருத்தப்படுறேன். இருந்திருந்தா இப்பவே உன்னை வெட்டி போட்டிருப்பேன்.
Hello sir, I'm informer three seventy four sir. நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரியே நாங்கள் போயிருந்தோம் சார். அந்த டீட்டெயில்ஸும் அவங்க மொபைல் நம்பரும் நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் சார். நான் அவங்க கூடயே கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணி நம்ம ஊரில் இன்னும் எத்தனை பேர் சிக்கியிருக்காங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் சார். என்னால் முடிஞ்ச உதவியை நம்ம நாட்டுக்காக செய்கிறேன் சார். ஜெய்ஹிந்த் சார்.